எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. TNPSC group 4 exam இன்னும் 100 நாட்களில் வரப்போகுது. அதற்கான அறிவிப்பு 25/4/2025 வரப்போகுது. பல வருஷமாக TNPSC படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு 6 மாசத்துல போஸ்டிங்லேயே போய் ஜாயின் பண்ணிடலாம். நிறைய வேகன்சிஸ் வரப்போகுது. 6000 ப்ளஸ் வேகன்சிஸ் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ நிறைய வேகன்சிஸ் வரப்போகுது. இப்போ இந்த தேர்வுக்கு நம்ம தயாராகணும். அதி தீவிரமாக இந்த 100 நாட்கள் நம்ம படிக்கணும். இல்லை இப்போதான் நான் புதுசாக படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு கூட சில வாய்ப்புகள் இப்போ இருக்குது. ஸோ எதனாலனா இதுவே பழைய TNPSC இருந்து இந்த சிலபஸ் இருந்தது அப்படின்னா பொது தமிழ் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். 6வதுலேருந்து 12வது வரைக்கும் அட்டை டு அட்டை படிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போ அது மாதிரி இல்லை. ஸோ ஒரு 85% வந்து சிலபஸ் வந்து மனப்பாடம் பண்ணாத மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா அப்படின்றத, இலக்கணம் விதிகள் நமக்கு தெரியுதா அப்படின்றத வச்சுதான் நமக்கு டெஸ்ட் பண்ண போறாங்க. அப்படின்றப்ப இது எல்லாருக்குமான ஒரு வாய்ப்பு தான். ஸோ ஒரு 10 லட்சம் பேர் இந்த எக்ஸாமுக்கு தீவிரமா ஓரளவாவது படிச்சு எழுதுறாங்க அப்படின்னா எல்லாருக்குமான ஒரு ஓப்பனான ஒரு வாய்ப்பு தான் இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சா கூட கண்டிப்பாக இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியும். ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கை நீங்கள் நல்லா கவர் பண்ணிட்டீங்கன்னாவே போதும். கண்டிப்பாக அதுலேருந்து நிறைய கேள்விகள் அப்படின்றது வரும். கணக்கு மட்டும் நம்ம கண்டிப்பாக நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். இப்போ ரீசனிங்கும் கொடுத்துருக்குறாங்க, ஜென்ரல் மென்டல் எபிலிட்டியுமே இருக்குது. ஸோ 10 கேள்வி 15 கேள்வி அப்படின்றக்கப்ப அதையும் நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ மொத்தமாக ஒரு 17 18 மாடல் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ தனி வட்டி, கூட்டு வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், ரேஷியோ, ப்ரொபோர்ஷன் அப்படின்னு இருக்குன்னா ஒரு ஒரு மாடல்லையும் ஒரு 15 20 சம் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸையும் நம்மளால ஓரளவு பிடிச்சிட முடியும். சரிங்களா? ஸோ இல்லை நான் இப்போ படிக்க ஆரம்பிக்கிறேன், ஒரு 140 மார்க்கு மேலே என்னால் எடுக்க முடியுமானா இப்போ தான் புதுசாக ஆரம்பிக்கிறேன்னா கண்டிப்பாக முடியும். இதற்கான முயற்சி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா. ஸோ இதில் ஒரு 140 எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். ஆனால் வருஷம் வருஷம் கால்ஃபர் அப்படின்றது வரப்போகுது அப்படின்றக்கப்ப அடுத்த கால்ஃபரில் கூட நம்மளால வாங்க முடியும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஓப்பனிங்காக இருக்கட்டும். ஸோ அதற்கு இந்த பிடிஎஃப் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ என்னன்னா நம்ம முன்னாடி அட்டை டு அட்டை படிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம் தமிழுக்கு. இப்போ கிடையாது. முன்னாடி வந்து இலக்கணம் தனியாக இருந்துச்சு, இலக்கியம் தனியாக இருந்துச்சு, நூலாசிரியர் தனியாக இருந்துச்சு. இப்போ இந்த நூல் ஆசிரியரும் இலக்கியமும் ரொம்ப கம்மியாக 15 மார்க் தான் கேட்போம், அதுவும் ஸ்கூல் புக்ல இருந்து தான் கேட்போம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. 10ஆம் வகுப்புக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ல இருந்து தான் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. அப்ப நமக்கு இலக்கணம் நல்லா படிச்சா போதும். இலக்கணம் நம்ம தேடி தேடி படிக்க முடியாது. 6வது புக்கில் என்ன எங்க இருக்கு, எங்க எது இருக்கு அப்படின்ட்டு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வேர் டு ஸ்டடி தமிழ் அப்படின்றதையும் நம்ம எடுத்து சொல்லியிருப்போம். சரிங்களா? ஸோ அதை ஒரு கம்பைல் பண்ணி ஒரு பிடிஎஃப் கிடைச்சதுங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த பிடிஎஃப்ல 50 டாபிக் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. 50 டாபிக் பழைய புக்கு, அதாவது இப்போ நம்மளுடைய இப்போ புதுசாக நம்ம புக்கு, இதுக்கு முன்னாடி சமச்சீர் புக் இருக்கும், அதுக்கு முன்னாடி ஒரு புக் இருக்கும். 2000ல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புக்கையும் தொகுத்து ஒரு மெட்டீரியலாக கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டீரியல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? எல்லா ஒருமை பன்மைனா அது வந்து ஒரு 8 பேஜில் கொடுத்துருக்காங்க. அது வந்து 6வது புக்கில் இருக்குது, 8வது புக்கில் இருக்குது, 9வது புக்கில் இருக்குது, இந்த வருஷம் புக்கில் இருக்குது அப்படின்ற விவரம் எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, 6th old புக்கில், 6th new புக்கில், 10th புக்கில் 2003 2008 அடிப்படையான தமிழ் எழுத்துக்கள் அப்படின்றதை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் எடுத்து டீட்டெயிலாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஓல்டு புக்கு, பழைய புக்கு, இணை எழுத்துக்கள். ஸோ இதெல்லாம் வந்து சிலபஸில் இல்லையானா சிலபஸில் ஒரு சில விஷயங்கள் அவங்க சொல்லாததை கூட கேட்பாங்க. அது பேசிக்கான அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எடுத்து கேட்பாங்க. ஸோ அதையும் நம்ம கண்டிப்பாக படிச்சுக்கணும். சரிங்களா? குற்றியலுகரம், குற்றியலிகரம் எங்கெங்க இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே எடுத்து இவங்க போட்டிருக்காங்க. நீங்கள் பாருங்கள். ஸோ இதனால் என்ன ஆகிடும் அப்படின்னா உங்களுக்கு இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய நேரம் அப்படின்றது பாதி நேரம் நமக்கு மெட்டீரியல் கலெக்ஷன்லேயே எடுத்துக்கும், மீதி நேரத்தில் தான் நம்ம படிப்போம். ஸோ இது அந்த நேரத்தை கம்மி பண்ணிடுச்சு. நீங்கள் நிறைய புக்கு வாங்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. முடிஞ்சால் இதை அப்படியே நீங்கள் பிரிண்ட் அவுட் கூட போட்டுக்கோங்க. 725 பேஜஸ் தான் இருக்குது. அதை அப்படியே நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு இதை மட்டுமே படித்தா போதும். இதை நம்ம படிக்கிறோம், படிச்சுட்டு நிறைய கொஸ்டின்ஸை வந்து சால்வ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணி பார்க்க பார்க்க தான் நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ தப்பு பண்ணுறது நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணணும்னா திருப்பி இதற்கான பயிற்சி எடுக்கணும். நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணுறோம் அப்படின்றது தெரிஞ்சாதான் அந்த தப்பை சரி பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம மூவ் பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ இப்போ எனக்கு குற்றியலிகரம் சரியா புரியல, அதை டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்குறப்ப தப்பு பண்ணுறேன் அப்படின்னா குற்றியலிகரம் ஏன் புரியல, ஸோ அது சார்ந்து ஏதாவது வீடியோ இருந்தால் வீடியோ பாருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நிறைய எக்ஸாம்பிள்ஸை நீங்கள் உங்களுடைய நோட்டில் நோட் டவுன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த எக்ஸாம்பிளே உங்களுக்கு கொஸ்டின்னா எக்ஸாமில் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நீங்கள் 50 டாபிக் கொடுத்துருக்காங்கன்னா 50 டாப்பிக்கை நீங்கள் படித்து நோட்ஸ் மாதிரி கூட மேக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த நோட்ஸை மட்டுமே கூட திருப்பி படிக்கலாம். 725 பேஜ் இதில் இருக்குது அப்படின்னா நீங்கள் நோட்ஸாக எடுத்தீங்கன்னா ஒரு 120 பேஜில் எடுத்துடலாம். அழகாக உட்காந்திங்கன்னா ஒரே மாசத்துல இந்த ஃபுல் பிடிஎஃபை நம்ம படித்து முடிச்சிடலாம். ஸோ நம்மளுடைய ஃபோனில் பல பிடிஎஃப் இருக்கும். ஸோ அந்த பிடிஎஃப் எல்லாத்தையும் நம்ம படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஐஏஎஸ் ஆயிடலாம், யூபிஎஸ்சியே கிராக் பண்ணிடலாம். ஆனால் நம்மளால் அதை படிக்க முடியாது. எது நல்லது எது கெட்டதுன்னே நமக்கு தெரியாதுன்னு நிறையா இருக்குது. ஸோ நான் ஒரு 15 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கனால இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதுனால இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஜிஎஸ்க்கும் மேக்ஸ்க்கும் இருக்குது. அதை நான் அடுத்தடுத்து வரதில் நான் ஷேர் பண்ண பார்க்குறேங்க. சரிங்களா? ஸோ இது வெரி யூஸ்ஃபுல், உங்களுடைய நேரத்தை கம்மி பண்ணும். ஸோ இப்போ எல்லாருக்குமே வந்து அறிவு தான் பிரச்சனையா அப்படின்னா அறிவுலாம் பிரச்சனை கிடையாது, நேரம் தான் பிரச்சனை. இப்போ இந்த ஒரு குரூப் 1 மெயின்ஸ் எக்ஸாம் கூட ஒரு 3 மணி நேரத்துக்கு பதிலாக 3.5 மணி நேரம் கொடுத்தா எல்லாருமே டெப்டி கலெக்டர் தான். ஆனால் அந்த நேரத்துக்குள்ள நம்ம அந்த எக்ஸாமை அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு முடிக்கிறோமா அப்படின்றது தான் இந்த உண்மையான தேர்வே இது அடங்கியிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய 100 நாட்கள்ல நம்ம ஷார்ட்கட்னா நம்ம படிக்கிறதுல ஷார்ட்கட்லாம் நம்ம வச்சுக்கிட்டுன்னு இல்லை, எப்படி நம்ம ஸ்மார்ட்டா இந்த எக்ஸாமை அப்ரோச் பண்றோம் அப்படின்றது தான் இருக்குங்க. சரிங்களா? ஸோ இப்போ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ குரூப் 1க்கு இன்னும் 74 நாள் தான் இருக்குது. இந்த நாட்களில் என்னால் படிக்க முடியும்னா யார் யாருக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குன்னா, ஏற்கனவே இந்த எக்ஸாமுக்கு குரூப் 1 ப்ரிலிமினரி பாஸ் பண்ணி மெயின் எழுதுறவங்க, குரூப் 2 குரூப் 2A உடைய மெயின்ஸ் இப்போ எழுதினவங்க, குரூப் 4 பாஸ் பண்ணி இப்போ உள்ளே போனவங்க, கடந்த ஒரு 6 மாசமா கண்டினியூஸாக இந்த குரூப் எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. டெஸ்ட் பேட்ச் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். இப்போ டெஸ்ட்டை ரெடியூஸ் பண்ணி ஃபீஸ்லாம் ரெடியூஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். நான் பிடிஎஃப் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் சேரணும் அப்படின்னா சேர்ந்துக்கோங்க. TNPSC குரூப் 1ல என்ன ஸ்டாண்டர்டில் கொஸ்டின் கேட்பாங்களோ அதே மாதிரி இருக்கும். யூபிஎஸ்சி கொஸ்டின் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிடலாம் தரது இல்லைங்க. ஸோ என்னன்னா அதை நம்ம அந்த கொஸ்டினை சால்வ் பண்ணாவே அந்த ஹோல் சிலபஸை கவர் பண்ணிடுவோம். சிலபஸில் இருக்கக்கூடிய விஷயம் நமக்கு வந்து கொஸ்டினாக வரப்ப அங்கே நம்ம தப்பு பண்ணுறப்ப இதுக்கு அடுத்து இந்த ஃபேக்ட் எதனோட ரிலேட் ஆயிருக்கும் அப்படின்றது தெரிஞ்சு நம்ம கூடுதலாக கொஞ்சம் முயற்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த சிலபஸை ஓரளவு நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியும். டெஸ்ட் பேட்ச் எஃபெக்டிவ் ஏற்கனவே படிச்சவங்களுக்கு மட்டும்தான், சரிங்களா? இப்போ தான் புதுசாக வரேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி ஸ்டாண்டர்ட் புக்ஸ் எல்லாத்தையும் படிச்சுட்டு அதுக்கப்புறமா டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் 4க்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் போட்டிருப்போம். அதுவும் நான் பிடிஎஃப்ல டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல தரேன். நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறதா இருந்தால் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ஈஸியான வாய்ப்பு. இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்த group 1, group 2, group 4 எல்லா எக்ஸாமும் இருக்கும். ஏதாவது ஒரு எக்ஸாமை பாஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.